ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்திரா அத்தியாயம் 27. மறை ஓதிய மாதங்கனும் மலைத்து நின்ற மறையோரும். ஸ்ரீ குரு சரித்திராவை கேட்டுருக்கிற நாமதாரகர் சொல்கிறார், கைகள் ரெண்டுத்தையும் குவிச்சு, என் போன்றவர்கள் உய்யும் பொருட்டு நீங்கள் அவதாரம் பண்ணி எங்களை வழிநடத்துகிறீர்கள், மேற்கொண்டு நடந்ததை எனக்கு விளக்கமாக சொல்லணும்னு சொல்லி வேண்டிக்கிறார். சித்த முனிவரும் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சார். போன அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சி இது. இப்போ ஸ்ரீ குரு சொல்கிறார், இத்தனை அறிவுரைகளுக்கு அப்புறமாவும் உங்களோட எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாத நீங்கள் இதற்கான பலனையும் அனுபவித்தே தீரணும்னு சொல்லிட்டு, நல்லது, இனி நீங்கள் வேண்டியதை இப்போதே நிறைவேற்றுகிறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போயின்னு இருந்த ஒரு மனுஷனை அழைச்சி அவன்கிட்ட, நீ யார், உன் குலம் என்ன அப்படின்னு கேட்டார் ஸ்ரீகுரு. அவனும் பணிஞ்சு வணங்கி, ஐயனே, நான் மாதங்கன், ஊருக்கு வெளியே குப்பத்தில் வசிக்கக்கூடிய மாடிக்கா இனத்தை சேர்ந்தவன். இப்படி அவன் சொன்ன உடனே குரு அவனோட கருணையோடு பார்த்துட்டு தன்னுடைய தண்டத்தை தன் சீடன்கிட்ட கொடுத்துட்டு, அம்மனிதன் முன்பாக 7 கோடுகளை போடு அப்படின்னு சீடன்கிட்ட சொன்னார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோட்டின் மீதும் அந்த மனிதனை ஏறி நிற்க சொல்லி நின்றுபடி தன்னுடைய பேரை கேட்குறார். அப்போ அவனோட பேரையும் தொழிலையும் எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி அவன் சொல்கிறான், எல்லாருக்கும் யாதனையும் விடுற மாதிரி அவன் சொல்கிறான். அவனும் ஃபஸ்ட்டு கோட்டில் நின்றுட்டு சொல்கிறான், என் பெயர் மாதங்கன், நான் பிள்ளை ஜாதினன். இரண்டாவது கோட்டில் நின்றுட்டு என் பெயர் ராவணன், நான் ஒரு வேடன் அப்படின்னு நின்றுட்டு சொல்லிட்டு மூணாவது கோட்டில் நிற்கிறான், காங்கேயன் என்னோட பேர், காபு இனத்தை சேர்ந்தவன். நான்காவது கோட்டில் நிற்கிறான், நான் ஒரு சூத்திரன், வயல் பரப்பை கண்காணிக்கக்கூடியவன். அஞ்சாவது கோட்டில் நின்றுட்டு சொல்கிறான், சோமதத்தன்னு என் பேர், வைசிய குலத்தை சேர்ந்தவன். ஆறாவது கோட்டில் நின்றுட்டு சொல்கிறான், கோவர்தன வர்மா என் பேர், க்ஷத்ரியன் அப்படின்னு சொல்கிறான். ஏழாவது கோட்டில் நின்றுட்டு தான் வேத சாஸ்திரங்கள் அறிந்த பிராமண பண்டிதன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தியாபகன் அப்படிங்கிறது என்னுடைய பேர். அப்போ ஸ்ரீ குரு அவனோட உடலில் விபூதியை பூசுறார். இந்த 7 கோட்டிலையும் நின்று அவன் 7 விதமான பிறவியை பற்றி தான் என்ன பிறவி எடுத்திருக்காங்க, இப்போ மாறிண்டே வரான், அப்படி என்ன பிறவி எடுத்திருக்காங்க அதை பற்றி சொல்கிறான். இப்போ விபூதியை எடுத்து ஸ்ரீ குரு பூசுறார். நீ வேதம் அறிந்தவனாக இருந்தானா நீ இந்த 2 பண்டிதர்களுக்கும் வேத சாஸ்திரத்தில் நீ வாது செய்யணும்னு சொல்லி சொல்கிறார் ஸ்ரீ குரு. உடனே அவன் வேத கானம் செஞ்சு வாதுக்கு தயாரானான். இதை பார்த்த உடனே பண்டிதர்கள் அத்தனை பேரும் பயங்கரமாக பயந்துட்டாங்க, பேச்சடங்கி போயிட்டாங்க. ஸ்ரீ குருவனோட மலரடியில் விழுந்து வணங்கி, ஐயனே, நீ மும்மூர்த்திகளுடைய முத்தொழில்களையும் செய்யக்கூடிய வல்லவர் நீங்கள். அறியாமையினாலையும் அகந்தையினாலையும் நாங்கள் அந்தணர்களை அவமதித்தோம். எங்களோட கல்வி கற்பித்த ஆசானுடைய கட்டளையை மீறி பொருளுக்கு ஆசைப்பட்டு வேதங்களை அவமதிக்கக்கூடிய யவனர்கள் முன்னாடி வேதத்தை ஓதி பாவத்தை செஞ்சோம். எங்களுடைய தவறை மன்னித்து எங்களை காக்கணும்னு சொல்லி வேண்டினாங்க. இப்படி பணிஞ்சு வேண்டினோடனே ஸ்ரீ குரு சொன்னார், நீங்கள் வேதங்களையும் அந்தணர்களையும் அவமதித்து பெரிய பாவம் செஞ்சிட்டீங்க, ஒரு துறவியை அவமானப்படுத்திருக்கீங்க. இதற்கு தண்டனையாக நீங்கள் அனுபவிச்சே தீரணும். அதனால் 12 வருஷ காலம் நீங்கள் பிரம்மராட்சசர்களாக அலைஞ்சு, ஆனால் நீங்கள் செஞ்ச தவறை உணர்ந்துட்டதுனால 12 வருஷத்துக்கு அப்புறமா சாந்தமாக யாரையும் துன்புறுத்தாமல் இருப்பீங்க. அந்த சமயத்தில் ஒருத்தன் வந்து வேதம் ஓதிக்கொண்டிருக்கும் போது மறந்த வேதானுகங்களை நீங்கள் ஞாபகப்படுத்தும் போது உங்களுக்கு சாப விமோக்ஷனம் அடைஞ்சு முக்தியும் அடைவீர்கள்னு சொல்லிட்டு ஸ்ரீ குரு உடனே அவங்கள அங்கிருந்து போக சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் உடனே அங்கிருந்து போய் அவரை விழுந்து வணங்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. நதிக்கரையை அடைஞ்ச உடனே அதில் இறங்குறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே இறந்து பிரம்மராட்சசர்களாக மாறிட்டாங்க. ஸ்ரீ குரு சொன்னபடியே 12 வருஷ காலத்துக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் முக்தியும் அடைஞ்சாங்க. 7 பிறவிக்கு முன்னாடி தான் ஒரு வேத பண்டிதனாக இருந்ததை உணர்ந்த மாதங்கன் இப்போ என்ன பண்ணார்னா, ஸ்ரீ குருவோட பாதங்களில் விழுந்து வணங்கி, குருதேவா, தாங்கள் முக்காலமும் அறிந்தவர், வேத பண்டிதனாக இருந்த நான் இப்படி ஆதி திராவிடனாக பிறக்க காரணம் என்னங்கிறதையும் எனக்கு நீங்கள் சொல்லணும். அதாவது மனுஷ பிறவியானது முன்னோக்கி போகிறதுக்கு பதிலாக பின்னோக்கி போயிருக்கார் இவர் பிறவியில். அது ஏன் இப்படி நடந்ததுங்கிறத சொல்லணும்னு சொல்லி அவர் வேண்டிக்கிறார். ஸ்ரீ குரு அடுத்த அத்தியாயத்தில் அதை பற்றி சொல்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய சரித்திரங்களை கேட்கணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணர்பணம். அனைத்து நமஸ்காரம். ஸ்ரீமதி ராம்குமார். நன்றி.